ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியலில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மல்லியும் ரேணுகாவையும் கடத்திட்டு போனதுனால மல்லிக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியலை. உடனே மல்லி என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க கட்டையை ஒரு கட்டை கீழே கிடந்ததை எடுத்து எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு ரேணுகாவை காப்பாற்றலான்னு முயற்சி பண்ணுறாங்க. அதுக்குள்ள கதிரேசன் சாரு விஜய் கிட்ட ஓடி போய் என் பிள்ளையையும் மல்லியையும் கடத்திட்டு போயிட்டாங்க மாப்பிள்ளை, எப்படியாவது காப்பாற்றணும் மாப்பிள்ளை, வாங்க மாப்பிள்ளை, ஏதாவது செய்யுங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சார் சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, மல்லி மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, மல்லி எப்படியா இருந்தாலும் ரேணுகாவை காப்பாற்றுவா, அவளுக்கு எதுவும் ஆக விட மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொன்னோன்னே கதிரேசன் சார் ஒரே ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்ன மல்லி மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே விஜய் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தா மல்லி வந்து எல்லாத்தையும் அடித்து காப்பாற்றிக்கிட்டு இருக்கும்போது ரேணுகா நினைக்கிறாங்க, இதை இப்படியே விட்டா சரியா வராது, நம்ம தான் ஆளை வச்சே கடத்த சொன்னோம், இவ எல்லாத்தையும் அடிச்சு போடுறாளே, இனிமேல் நம்ம களத்துல இறங்குனா தான் சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன செய்றாங்க, கீழே கிடந்த ஒரு கட்டையை எடுத்து வேகமா மல்லி மண்டையில அடிச்சிடுறாங்க. மல்லி வ- வலி தாங்க முடியாம கத்திட்டு திரும்பி பார்க்குறாங்க. அப்ப ரேணுகா அடிச்சதை பார்த்துட்டு அவங்களே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட்ல பார்க்கலாம். Thank you.